Hello friends, welcome to Tirupur Samayal Tamil. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான நாட்டுக்கோழி ஆசாரி வறுவல் தாங்க. இதே மெத்தடில் பிராய்லர்லேயும் செய்யலாம். கண்டிப்பாக செய்து பாருங்க, டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது ஒயிட் ரைஸ், தயிர் சாதம், ரசம் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டோனுங்க, சூடாகட்டும். நல்லெண்ணெய் இருந்தால் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் கூட எது உங்கள் வீட்டில் இருக்குதோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்குறேனுங்க. நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். வரமிளகாய் தான் இதுக்கு அதிகமாக போடணுங்க. இது வந்து நல்லா விதையை நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கணுங்க. ஒரு பதினஞ்சு மிளகாய் இருக்கும். முக்கால் கிலோ நாட்டுக்கோழிக்கு ஒரு பதினஞ்சு மிளகாய் போடுறேங்க. நீங்கள் எவ்வளோ அளவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. விதையை எடுத்துட்டு போடணுங்க. அது ஒன்று ஒன்று இருக்குது. சின்ன வெங்காயம் ஒரு நானூறு கிராம் இருக்குங்க. முக்கால் கிலோ நாட்டுக்கோழிக்கு நானூறு கிராம் போடுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வரமிளகாயும் தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். பார்த்து அளவாக போட்டுக்குங்க. நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அளவு அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. நல்லா வணக்கிடணும். நல்லா வணங்கிடணுங்க. வணங்கட்டும் வணங்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இது போக நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா சிவப்பு வதங்கிடணுங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் போடணுங்க.
நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. நாட்டுக்கோழி ஒரு முக்கால் கிலோ எடுத்துக்கிறேங்க, போட்டுக்கலாம். நல்லா பொடுசா இது போல் கட் பண்ணிக்கணும், பொடியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகுங்க, டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நாட்டுக்கோழியில் செய்கிறேன், நீங்கள் பிராய்லரில் கூட செய்யலாங்க. இதே மெத்தடில் ரொம்ப அருமையாக இருக்கும். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், வரமிளகாய் தூள் அரை டீஸ்பூன். ஏற்கனவே வரமிளகாய் அதிகமாக போட்டிருக்கிறேங்க, பார்த்து அளவாக போட்டுக்குங்க. கல்லுப்பு கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேங்க. நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அளவு அதுக்கு தகுந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்பவே சிம்பிள், டக்குன்னு செய்திடலாங்க. இருக்கட்டும். இதுலேயே தண்ணி விடுங்க. நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்துட்டு அப்புறமா விட்டுக்கலாம். இதுலேயே கோழியிலேயே தண்ணி விட்டு வரும். வருது பாரு, இருக்கட்டுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்துட்டு தண்ணி விட்டுக்கலாம். இதுலேயே வேகட்டும். தண்ணி சுண்டிருச்சுங்க, தண்ணி விட்டுக்கலாம். வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு நே ரொம்ப லேட் ஆகுங்க, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதனால நல்லா தண்ணி விட்டுக்குங்க.
பீஸ் பீஸ் இது போல் சின்னதாக வாங்கி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடுங்க. நல்லா பீஸ் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா கலந்து கலந்து விடணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதிகமாக போடக்கூடாது, மைல்டாக தான் இருக்கணும். சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா, கறி மசாலா பவுடர் கூட போட்டுக்கலாங்க. ஆனால் இதுக்கு சிக்கன் மசாலா போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடுங்க. இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கிறேனுங்க, கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அளவாக போட்டுக்கோங்க. கல்லுப்பு தான் போடுறேன், அரை டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மொத்தம் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவு போடுறீங்களோ நாட்டுக்கோழி ஸோ பிராய்லரோ அதுக்கு தகுந்த அளவுக்கு அளவு எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. காரம் உப்பு எல்லாமே கொஞ்ச நேரம் இருக்கணுங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, அப்புறமா பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு, வெந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே கூட ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணாலும் வச்சுக்கலாம். இது சரியாக இருக்குங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா சுண்டி வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். அருமையான நாட்டுக்கோழி ஆசாரி வறுவல் ரெடி. ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள்.
அருமையான நாட்டுக்கோழி ஆசாரி வறுவல் ரெடி. இதே மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். டக்குன்னு செய்திடலாம். பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இது ஒயிட் ரைஸ், தயிர் சாதம், ரசம் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.